ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். குமரக்கோட்டத்து குமரேசன் அருளோடு தொடர்வோம் கந்த புராணத்தை. மன்மதன் கையில் கரும்பு வில்லை எடுத்துக்கொண்டான். தேர்த்தட்டில் ஏறி அமர்ந்தான். மன்மதன் அமர்ந்த கோலத்தை காண்பதற்கு வானத்து வெள்ளி நிலவு தேர்த்தட்டில் பவனி புறப்பட்டதோ என்று சொல்லும்படியாக இருந்தது. கற்பக மரத்தைச் சுற்றி படர்ந்திருக்கும் காமவல்லி கொடி போல் மன்மதன் பக்கத்தில் ரதிதேவி வந்து அமர்ந்தாள். ரதம் புறப்படத் தொடங்கியது. அத்தருணத்தில் நன்னிமித்தங்கள் பல தோன்றின. வாயு வேகத்தில் கைலையை அடைந்தான் மன்மதன். திருக்கைலை வாயிலில் நந்தி தேவர் பொற்பிரம்பும் உடைவாளும் ஏந்தி காவல் புரிந்து கொண்டிருந்தார். மன்மதன் நந்தி தேவரை நமஸ்கரித்தான். நந்தி தேவா, நீரே பிதா, நீரே பிதாமகன், நீரே குருமகான், கருணையின் பெருமகனார் என்றெல்லாம் பலவாறு வியந்து புகழ்ந்து பேசினான். சிவனையும் பார்வதி தேவியையும் சேர்த்து வைக்கும்படியான நற்பணிக்கு அடியெடுத்து வைக்கப் போகும் தனக்கு தகுந்த ஆலோசனையும் சொல்லி அருள் புரிய வேண்டும் என்று பிரார்த்தித்தான். நந்தி பெருமான் முகம் மலர, மன்மதா, உன் எண்ணம் பலிதமாகும், வெற்றி உன்னை வந்து சேரும். மேற்கு திருவாயிற்புறம் வழியாக ஈசனின் திருச்சன்னதிக்குச் செல்வாய். ஈசன் முன்பு சனகாதியருக்கு ஞானோபதேசம் செய்யப் போகும் தருணத்தில் என்னிடம் உன்னை தவிர வேறு யாரையும் தம்மை தரிசிக்க அனுமதிக்க வேண்டாம் என்று ஆணையிட்டுள்ளார். அதனால் தான் உன்னை மட்டும் அனுப்புகிறேன் என்றார். மன்மதனும் ரதிதேவியும் நந்தியை வலம் வந்து நமஸ்கரித்து அவரது ஆசி பெற்று மேற்கு திருவாயில் நோக்கிச் சென்றனர். மேற்கு சன்னதியில் பிரணவப் பொருளான பரமேஸ்வரன் முத்துக்கள் பதித்த நவரத்ன சிம்மாசனத்தில் அலங்காரமாக போடப்பட்டிருந்த புலித்தோல் மீது சின்முத்திரையுடன் கூடிய யோக நிலையில் எழுந்தருளியிருந்தார். நானிலம் போற்றும் நான்மறை நாயகனான பிரகதீஸ்வரன் கோடி மன்மதனுக்கு நிகரான அழகுடன் காட்சியளித்தார். ஸ்படிகத்துக்கு ஒப்பான திருமேனியில் புலித்தோலை பொன்னாடையாகக் கொண்டிருந்தார். சிங்கத்தின் தோலை உத்தரீயமாக அரைதனில் சுற்றியிருந்தார். இரண்டு முழங்கால்களையும் சேர்த்து யோகப்பட்டம் கட்டியிருந்தார். இப்பேற்பட்ட சௌந்தரியத்தோடு கூடிய சிவபெருமானின் திவ்ய தரிசனம் கண்டு மன்மதனும் ரதியும் ஒரு கணம் திகைத்துப் போயினர். இத்தருணத்தில் நான்முகன், தேவேந்திரன், பிரகஸ்பதி, அருந்தவசியர் மற்றும் தேவர்கள் கைலைக்கு திருப்பாற்கடல் போல் திரண்டு வந்தனர். திருமலையில் ஓரிடத்தில் ருத்ர ஜபம் செய்த வண்ணம் கூடியிருந்தனர். மன்மதன் எம்பெருமான் திருமுன் நின்று பிழை பொறுத்தருள பிரார்த்தித்தான். புன்னை மர நன்னிழலில் மறைந்து நின்றான். வில் எடுத்தான். நாணேற்றினான். சுகம் தரும் மோகனாஸ்திரத்தை தொடுத்தான். மலரம்புகள் ஐந்தும் பரமனின் பொன்னார் மேனிதனை தழுவும்படி பிரயோகித்தான். ரதிதேவி பயத்தால் மயக்க நிலை கண்டாள்.
குற்றமுள்ள நெஞ்சம் குறுகுறு என்பது போல் மன்மதன் நெஞ்சம் குற்ற உணர்வால் வருந்தத்தான் செய்தது. இந்த மனோகரமான வேளையில் தேவாதி தேவர்கள் ஒன்று கூடி மன்மதனுக்கு வெற்றி உண்டாகட்டும், காமன் தொடுத்த கணை சங்கரருக்கு விரகதாபத்தை உண்டாக்கட்டும் என்று மானசீகமாக பிரார்த்தனை செய்து கொண்டிருந்தனர். கணை தொடுத்த கட்டழகு செல்வன் மோகனாஸ்திரத்தை ஜபம் செய்து கொண்டிருந்தான். மன்மதன் ஏவிய ஐந்து மலர்வாளிகளும் ஈசனின் திருமேனியை குதூகலிக்கச் செய்வதற்கு மாறாக பார்வதி தேவியின் வைரம் இழைத்த மேனியை மோகக்கடலில் மூழ்கடிக்கச் செய்தது. ஈசன் மூன்று கண்களையும் திறந்தார். அவ்வளவுதான். நெற்றிக் கண்ணிலிருந்து தோன்றிய உக்கிரமான ஒரு தீப்பொறி ஜுவாலை மன்மதனை பஸ்பமாக்கியது. வெள்ளிப்பனிமலையில் வெண்புகை சூழ்ந்தது. ரதிதேவி சற்று மயக்கம் தெளிந்தாள். கணவனுக்கு ஏற்பட்ட நிலை கண்டு நெஞ்சம் பதைபதைத்தாள். அழுது புலம்பினாள். இவற்றையெல்லாம் பார்த்து கொண்டிருந்த தேவாதி தேவர்கள் பெரும் அதிர்ச்சிக்குள்ளானார்கள். ஆனால் ஈசன் ஏதும் அறியாதாற்போல் மௌன நிலையில் எழுந்தருளியிருந்தார். ஈசனின் யோக நிலை கண்டு கயிலையின் ஒரு புறத்து கூடியிருந்த தேவாதி தேவர்கள் ஈசனை பலவாறாக தோத்திரம் செய்து கொண்டே இருந்தனர். சனகாதி முனிவருக்கு ஆத்மஸ்வரூபத்தை பற்றிய விளக்கங்களை போதிக்கும் மௌனகுருவே, தேவாதி தேவர்களின் கோடி நமஸ்காரம். மூவுலகிலும் அனைத்தையும் தோற்றுவிப்பவரும் அனைத்திற்கும் காரணகர்த்தாவாக இருப்பவருமான பரமேஸ்வரா, எங்கள் சகஸ்ர கோடி வந்தனம். எவரிடம் இந்த பிரபஞ்சங்கள் தோன்றினவோ அவ்வாறு தோன்றிய பிரபஞ்சங்களை காத்தருளும் கருணாமூர்த்தியானவர் எவரோ அவருக்கு சிரசா வந்தனங்கள். வேத வாக்கியங்களுக்கு எட்டாதவரும் கர்மேந்திரியங்களுக்கும் ஞானேந்திரியங்களுக்கும் புலப்படாதவரும் அளவிட முடியாத ஆனந்த சாகரத்தை பெற்றிருப்பவருமான பரந்தாமனுக்கு நமஸ்காரம். மூன்று வேதங்களுக்கு மூல புருஷர், மூன்று வேதங்களையும் திருமுகமாக கொண்டவர், மூன்று லோகங்களுக்கும் மத்தியில் எழுந்தருளியிருப்பவர், வேத சாரமாக விளங்குபவர், நீலகண்டத்தை பெற்றிருப்பவர், லோக சிருஷ்டி நடத்தி லயத்தை அடையச் செய்த சிருஷ்டி கர்த்தாவான சத்குருவே, கோடானு கோடி நமஸ்காரம். உலகங்களுக்கெல்லாம் பதியும் மகா பிரபுவுமாகிய கல்யாண குணங்களைக் கொண்ட பரமார்த்த சொரூப மூர்த்தியே நமஸ்காரம். காத்தருளும் கருணாமூர்த்தி, உங்கள் அருட்பிரசாதம் எங்களுக்கு கிடைக்கும்படி செய்யவும். தேவாதி தேவர்களின் இத்தகைய துதி கேட்டு திங்கள் முகத்தவனா முகத்தவரான திங்கள் சூடிய பிரான் நந்தியை அழைத்தார். கைலைக்கு திரண்டு வந்திருக்கும் தேவாதி தேவர்களை தமது முன்னே வரச் சொல்லுமாறு கட்டளையிட்டார். நந்தி தேவர் அக்கணமே அத் அனைத்து தேவர்களையும் அழைத்து வந்து ஈசனின் திருமுன்னால் நிறுத்தினார். சம்போ மகாதேவா சரணம், சாம்ப சதாசிவா சரணம் என்று தவசியரும் தேவர்களும் ஓலமிட்டனர். மாணிக்க வண்ணனான மலைவளைத்த தம்பிரான் குணக்குன்றான ஞானானந்தர் தேவாதி தேவர்களை திருநோக்கம் செய்தார்.
உங்கள் விண்ணப்பத்தை யாம் அறிவோம். சூரனை வென்று உங்களை காக்க அருட்குமரன் அவதரிப்பான். அமைதியாகச் செல்வீராக என்று அருள் செய்தார். தேவாதி தேவர்கள் மன்மதனை தேடினர். மன்மதனின் மலரம்பு கண்டவர் மன்மதனை காணாது பயந்தனர். அது சமயம் ரதிதேவி இந்திரனிடம் நடந்த விருத்தாந்தங்கள் அனைத்தையும் சொல்லி மன்மதன் பஸ்பமானான் என்ற விஷயத்தையும் கூறினாள். இது பற்றி ஈசனிடம் கேட்க அஞ்சியவர்களாய் தேவர்கள் தங்கள் இருப்பிடம் திரும்பினர். ரதிதேவி கண்களில் நீர் பெருக ஈசன் திருமுன் தனது கணவனுக்கு ஏற்பட்ட துரதிர்ஷ்டத்தை சொல்லி புலம்பினாள். எய்தவன் எங்கோ இருக்க அம்பை நோவது போல் என் கணவன் உங்கள் தண்டனைக்கு ஆளாகிவிட்டாரே என்று சொல்லி வருந்தினாள். என் கணவரை என்னிடம் திரும்பத் தாருங்கள் என்று பிரார்த்தித்தாள். ரதியின் பிரார்த்தனையை திருச்செவி சாய்த்த சங்கரர் அன்பு மேலிட, பெண்ணே வருந்தாதே, உனது பதியை யாம் உம்மிடம் உயிர்ப்பித்துத் தருவோம். அதற்கான சந்தர்ப்பம் பார்வதி பரிணயத்தின் போது ஏற்படும். அதனால் சிறிது காலம் பொறுமையுடன் இருப்பாய் என்று கூறி ரதிக்கு ஆறுதல் பல சொன்னார் ஈசன். ரதிதேவி ஈசனை பணிந்து போற்றி தமது இருப்பிடம் சென்றாள். ஈஸ்வரன் பார்வதி தேவியிடம் தமது திருவிளையாடலை நடத்த திருவுள்ளம் கொண்டு மேருமலைக்கு புறப்பட்டார். தொடர்வோம் கந்தன் அருளோடு.